எக்ஸ்பெக்டேஷன் அளவே இல்லை ப்ரோ. ஏன்னா str நாங்கள் ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும் தான் வந்திருக்கோம்.
வந்தா ராஜா மட்டும் தான் வருவேன். ராஜாக்கு 1000 தோஸ்து.
தலைவர் நைட் தூக்கமே வரலண்ணா. நைட் ஃபுல்லாக தலைவரை பார்த்தே அவனு வெறித்தோட இருக்கு.
எங்கள் தலைவர் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும், அதுவே மாசு தான். இது வரைக்கும் நாங்கள் ஸ்க்ரீனில் வந்து தான் பார்த்தோம்.
மோஸ்ட்டாக வந்தால் ராஜாவை தான் வருவார்னு சொல்லிக்கிறாரு. கண்டிப்பாக வருவார்னு உள்ள எதிர்பார்க்குறோம்.
அண்ணன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்கலாம், பார்த்துட்டு சொல்லலாம். எங்கள் அண்ணன் படம் எப்பவுமே செம்மையாக தான் இருக்கும், பார்க்கலாம், பார்த்துட்டு சொல்லலாம்.
6 ஷோ இந்த மாதிரி ரோகிணியில் வந்து 6 5 AM ஷோலாம் எங்கேயுமே ஓட்டினதில்லை. அந்த அளவுக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி கொடுத்து இன்றைக்கி வந்து 6 ஷோ ஓடுதுன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி கேவலமான மீம் கிரியேட்டர்ஸும் இந்த ட்ரால் பண்ணுறவங்களும்.
ரொம்ப நாள் கழிச்சு கம்பேக் str இருக்குது. ஸோ மாஸ் கமர்ஷியலாக நினைக்கிறோம் எல்லாமே.
தலை வந்து வேறு லெவல் தான். இனிமேல் தலை வெயிட்டிங், அவர் வர்றவர். எப்போ வந்தால் அவர் ராஜா தான் வருவார்.
படம் ரொம்ப ஆக்ஷன் பிளாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். காமெடி ஃபிலிம்ஸ் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நாள் கழிச்சு எதிர்பார்த்து வர படம். கண்டிப்பாக அது வந்து str படம் ரொம்ப எதிர்பார்த்து வந்து கண்டிப்பாக ஹிட் ஆக போகுது.
மரண நான் வெயிட்டிங்கில் இருக்கிறோம், மாஸ் காட்டுறோம் இந்த படத்தில்.
VRV படம் தலை செம்மையாக நடிச்சிருப்பாரு. I'm eagerly waiting for it.
Just hip hop Tamizha STR first time புது காம்போ, எல்லாமே வெயிட்டாக இருக்க போகுது.
Basically from Andhra Pradesh, only எஸ்டிஆருக்காக தான் இங்கே வந்திருக்கேன். And I'm here for STR to watch the movie.
எஸ்டிஆருக்காக தான் இந்த மூவியே. So hoping for the best. So கண்டிப்பாக வந்து இந்த மூவி ஒரு பிக் ஹிட்டாக இருக்கணும். ஸோ str ஃபேன்ஸ் எல்லாம் வந்திருக்கோம். Hope he doesn't disappoint us.
படம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சுந்தர் சி காமெடி எடுப்பார். அண்ட் போன படம் simbu கிட்ட, இந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு நினைக்கிறேன்.
எஸ்டிஆருக்கு ஈக்குவல் யாருமே இல்லைன்னு இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு காட்டுவார் நாங்கள் நம்புகிறோம்.
str தலை வாழ்க!
str!
வேற லெவல் என்ட்ரி இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். ரொம்ப நாள் கழிச்சு ரெட் கார்டெலாம் வாங்கி வந்திருக்காரு. இன்னும் வேற லெவலில் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக.
படம் ஹிட் ஆகுது, ஃப்ளாப்பு, சூப்பர் ஹிட்டு, blockbuster அதெல்லாம் வேணாம். str வந்தாரா அது போதும் எங்களுக்கு.
ட்ரைலர் பார்த்தோன்னே படம் ஒரு மாசான ஃபிலிமாக இருக்கும்.
வழக்கம் போல் சுந்தர்சியோட காம்போ காமெடி எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ட்ரெய்லரே ரொம்ப லுக்ஸ் ப்ராமிசிங். ஸோ எல்லாருமே வந்து இங்கே வந்து ஃபேமிலி ஆடியன்ஸும் இருக்காங்க. கண்டிப்பாக it will be a very big hit.
STR haters எல்லாம் என்ன சொன்னாங்க, ஃபேன்ஸே இல்லைன்னாங்களே, மேலே வந்து பார்க்க சொல்லுங்க.
நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நல்லா இருக்கும், வேற லெவலில்.
Simbu வை பார்த்ததோட இப்போ புதுசாக பார்க்க போகிறோம்னு நினைக்கிறோம். எங்கள் str திருப்பி பல விதமாக பார்க்கறதுல சந்தோஷம்.
Old Simbu is back. Memes 1000 போடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு யார் யாரோ பேசுவாங்க. எப்பயுமே str str தான்.
எஸ்டிஆருக்காகவே வந்திருக்கோம். அவர் வந்தால் ராஜா தான், எப்பவுமே ராஜா தான்.
str தான் முக்கியம் வாழ்க்கையில், வேறு யாருமே முக்கியம் இல்லைண்ணா. str தான் மெயின். இப்போ அவருக்கு பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுறேன்.
12 மணிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கே நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ட்ரைலர் பார்த்தோன்னே செம்மையாக இருக்கும். அண்ணன் படம் எப்படி விடுறது?
அந்த தலை சொன்னதுக்காகவே என் லைஃப்லேயே first time for first day first show வந்திருக்கேன்.
அவரை வளர விட மாட்டாங்க. வளர விட்டாலும் அவர் இன்னும் வந்துக்கிட்டே இருப்பார். நாங்கள் ரசிகராக எப்பயுமே அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டே இருப்போம்.
ஒரு ஃபேர்வெல் ட்ரீட்டாக இருக்கும், செம்மையான ட்ரீட்டாக இருக்கும். பார்க்கலாம்.
தலைவன் str படம் கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும். தலைவன் நடிச்சாலே வேற லெவல். அதுவும் சுந்தர் சார் ஃபிலிம் சொல்ல தேவையில்லை, நல்லா பண்ணியிருப்பார். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
பாலாபிஷேகம் பண்ண சொல்லலைங்க எங்கள் தலைவர், பால் கொடுக்க தான் சொன்னார். அதை எல்லாருமே எங்கள் ஆளுங்க செஞ்சுட்டாங்க. அண்டால பால் ஊற்றியாச்சு, அதுக்கு மேலே வேற லெவலும் பண்ணியாச்சு. என்னென்ன பண்ணணுமோ அதுக்கு டபுளாகவே பண்ணிட்டாங்க.